கண்மணியே உன் காதலன் கள்ள பார்வை பார்த்து வெள்ளை பேச்சு பேசி துள்ளும் இளம் வயது கண்களால் நீ காதல் மொழி பேசிடவே நான் உன்னை தேடி வந்த போது அங்கும் இங்கும் என என் மனசு அலை மோதிடவே பொங்கி வரும் உன் இளமை துள்ளலால் தங்கு தடை இன்றி என் மனதில் உள்ள அத்தனை தாகங்களும் தீரவும் தேகங்கள் பற்றிய உண்மைகளை உன்னிடம் சொல்லி விட்டேன் பெண்ணே. நீ மொட்டாகவே இருந்த போதே நான் உன்னுடைய முறை மாமன். இப்போது நீ மலர்ந்த மலராகி விட்டாய். உறவு ஆக்காமல் உன்னை நான் விடுவேனா என்ன, மறவேனா என்ன எனது மாமன் முறை பெண்ணே. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.